இன்றைக்கி நம்ம சுண்டைக்காயை வச்சு தொகையில் அரைக்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கேன். ஒரு பிடிச்சபடி கடலைப்பருப்பு, ஒரு ரெண்டு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, ஒரு ஏழு எட்டு வரமிளகாய். இதெல்லாம் நல்லா வறுத்துக்கணும். இந்த மாதிரி இருக்கிற சுண்டைக்காவை காம்பெல்லாம் ஆஞ்சி எடுத்துக்கணும். எடுத்து உரலில் போட்டு இடித்து வச்சுக்கணும். இல்லாட்டினா இப்படியே போட்டு வதக்கினீங்கன்னு சொன்னால் வெடிக்கும். அதனால் இந்த மாதிரி இடித்து வச்சுக்கணும். இந்த மாதிரி இடிச்சிட்டோம்னா வெடிக்காது. பருப்பு நல்லா வறுபட்டு பொன்னிறமாக ஆனதும் எடுத்து வச்சுக்கணும். வறுத்து எடுத்து வச்சாச்சு. அதே பாண்டியில் கொஞ்சம் எண்ணெய் விட்டு இந்த சுண்டைக்காவையும் சேர்த்து நல்லா வதக்கணும். சுண்டைக்காவை நல்லா தண்ணியில் ஒரு ரெண்டு தடவை வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா இடிங்க. இடித்ததுக்கப்புறம் வாஷ் பண்ணிங்கன்னா அந்த விதையெல்லாம் தண்ணியில் போயிடும். நல்லா மூடி வச்சு நல்லா வேக வைங்க. நல்லா வெந்த பிறகு தான் அரைச்சா நல்லா டேஸ்ட் இருக்கும். தொகையலுக்கு தேவையான உப்பு இதிலே போட்டுறேன். நல்லா வதங்கட்டும். இதுதான் சுண்டைக்காய் இலை. இதுதான் சுண்டைக்காய் செடி. இந்த பாருங்கள் காய் வச்சுருக்கு. முள் இருக்கும். இந்த பாருங்கள் முள் தெரியுதா? முள் இருக்கும். பார்த்து வந்து இதை பறிக்கணும். எதிர்ப்பு சக்தி அதிகம் நிறைந்த இந்த சுண்டைக்காய் செடியை நம்ம வீட்டில் எல்லாருமே வளர்க்கணும். அட்லீஸ்ட் எப்போ கிடைக்குதோ அப்போ நம்ம கண்டிப்பாக இதை வாங்கி சமைக்கணும். பசங்களுக்கு மேகி, பாஸ்தா அப்படிலாம் நம்ம செஞ்சு கொடுக்குறோம் இல்லையா? இதையும் நம்ம வந்து அவங்க எப்படி சாப் கொடுத்தா சாப்பிடுவாங்களோ அந்த மாதிரி செஞ்சு கொடுத்து இதையும் பழக்கணும். எதிர்ப்பு சக்தி நிறைந்தது. எல்லாரும் செஞ்சு சாப்பிடுங்க. வாங்க நம்ம வதக்கிட்டுருக்கிற அந்த காய் வதங்கிடுச்சுன்னா அரைச்சி சுண்டைக்காய் தொகையில் எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். முதல்ல பருப்பை ஒரு ஓட்டு ஓட்டிட்டு அதுக்கப்புறம் வதக்கின சுண்டைக்காய், ஊற வச்ச புளி எல்லாத்தையும் சேர்த்து அரைச்சிடலாம். இந்த மாதிரி நல்லா கெட்டியாக தண்ணி விடாமல் அரைச்சி எடுத்துக்கணும்.
சுண்டைக்காய் துவையல் ரெடி. ரொம்ப எதிர்ப்பு சக்தி நிறைந்தது. வயிற்று பிரச்சனை பிரச்சனைகளுக்கெல்லாம் வந்து ரொம்ப ஒரு உன்னதமான ஒரு மருந்து. இது மாதிரி தயார் பண்ணி கொடுத்தீங்கன்னா சின்ன பசங்க கூட சாப்பிடுவாங்க. கசக்கவே கசக்காது, செம டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் இது போல் செஞ்சு பாருங்கள். நல்லா இருந்ததுன்னா ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.